கலக்கல் சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டெலிபோனிக் கான்வர்சேஷன் மூலமா நம்ம k rajan சார் நம்ம கூட இருக்காரு. ஸோ அவர்கிட்ட நம்ம முக்கியமா இந்த லாக்டவுன் சினிமா இப்போதைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க பிரச்சனை பத்தி கேட்க போறோம். சார் welcome sir, எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சார் முதல்ல இப்போ இந்த கொரோனா பிரச்சனையை பத்தி பேசலாம் சார். எல்லா இடங்களையுமே இந்த ஊரடங்கு உத்தரவு, மக்கள் ரொம்ப பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் எல்லாம் ஆரம்பிச்சா சார்.
ஆமா, அரசாங்கம் மக்களின் நன்மைக்காக, உயிரை பாதுகாப்பதற்காக இந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடை சட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
ம் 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 சரிங்க
இத மதிச்சு நடக்கலன்னா மக்களின் உயிருக்குத்தான் ஆபத்து.
சரி.
ஏன்னா இது வந்து மருந்தினால் போற மாதிரி தெரியல.
ம்
மனிதன் தனித்திருந்து ஒருவருக்கொருவர் ஒன்றரை மீட்டர் இடைவெளி விட்டு முகக்கவசம் அணிந்து அடிக்கடி கை கால்களை சோப்பு போட்டு நன்றாக கழுவி வீட்டை விட்டு வெளியே போகாமல் இருந்து, இது ஒரு விரதம், மிகப்பெரிய விரதம் இருப்பதை போல இருந்தால்தான் அந்த கொரோனாவை கட்டுப்படுத்த முடியும், உயிர்களை பாதுகாக்க முடியும். தமிழக முதல்வர் எடுக்கின்ற அத்தனை நடவடிக்கையும் மக்கள் முழு ஆதரவு தர வேண்டும். தமிழக முதல்வர் மட்டுமல்ல, சுகாதாரத்துறை அமைச்சர், பிறகு மருத்துவர்கள் தியாக உணர்வோடு மக்களின் உயிரை காக்க நம்முடைய டாக்டர்ஸ், அவருக்கு துணையாக செவிலியர்கள், அப்புறம் அரசு அதிகாரிகள், காவல்துறையினரின் கடமை மிக மிக முக்கியம். இதிலே தன்னுடைய வீடு, மனைவி, குழந்தைகள், தாய் தந்தையை மறந்து இப்படி மக்களின் உயிரை காக்க அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆக இத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்திருக்க தமிழக அரசுக்கு எல்லா மக்களும் நல்ல முறையில உதவி செய்ய வேண்டும். உதவி என்பது தன் தங்கள் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த கட்டுப்பாட்டை மீறாமல் நடந்து கொள்ளுகிற உதவி. அதாவது தமிழ்நாட்டில் கொரோனா கட்டுப்படுத்தப்பட்டு அளவாதான் நாற்பத்தஞ்சு ஐம்பது என்ற அளவு தான் இருந்தது.
ம்
இது கூட தமிழகத்திலே இந்தியாவுக்குள்ள வந்தவங்க இருந்தவங்க இல்ல, இந்த ஃபாரின்ல இருந்து வந்தவங்க, மேநாட்டிலிருந்து வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க கொண்டு வந்தது. இத முதல்லயே கட்டுப்படுத்தி அவங்கள ஒதுக்கி ஓரம் வச்சிருந்தா இந்த அளவு பாதிப்பு இருக்காது இந்தியாவில. தமிழகத்துல இது விவரம் தெரிஞ்ச பிறகு ஓரளவு கட்டுப்படுத்தி இந்த கொரோனா வந்தவங்களை தனிமைப்படுத்தி சிகிச்சை தந்துட்டு தான் இருந்தாங்க, எச்சரிக்கை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இந்த நிலையில தான் டெல்லியில ஒரு மாநாடு, நடந்து அதிலே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரோ ஆயிரத்தி இருநூறு பேர் தமிழகத்திலிருந்து மட்டும் போய் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள ஒரு நாலு நாளுக்கு முன்னால பரிசோதனை பண்ணதுல ஏறக்குறைய நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு பேர் கொரோனா தாக்கப்பட்டவங்களா இருந்தாங்க. அதனாலதான் நமக்கு தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பெரிய பேர் இடி.
ம்
இல்லைன்னா இந்தியாவிலே தமிழ்நாடு கடைசியில் தான் இருந்தது. இருந்தாலும் தமிழக அரசு எல்லோரையும் தனிமைப்படுத்தி நல்ல முறையிலே கவனித்து வருகிறார்கள். தமிழக முதல்வரையும் சுகாதாரத்துறை அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் நான் பாராட்டுகிறேன்.
இந்த மாதிரி ஒரு கொரோனா பிரச்சனை அப்படின்னா சினிமா தியேட்டர்களா இருக்கட்டும், சினிமா இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், இவ்வளவு தூரம் ஒரு முடக்கத்தை வந்து நாங்க எங்களோட ஏஜ்ல இப்பதான் பாக்குறோம். உங்களோட ஏஜ்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் முன்னாடி நடந்திருக்கா சார்?
இதுவரை என்னுடைய வாழ்க்கையில் நான் சினிமா துறையில் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கிறேன். சின்ன சின்ன வேஷம், ஒரு சீன் ரெண்டு சீன் நடிக்க வந்தவன். அப்புறம் படம் எடுக்க ஆரம்பிச்சேன். ஒன்பது படங்கள் எடுத்திருக்கேன். பல எழுபது எண்பது படங்கள் நடிச்சிருக்கேன். பல தயாரிப்பாளர்கள் நலனில் அக்கறை கொண்டு அவர்களுக்காக உதவிட்டு வர்றேன். சினிமா நல்லா இருக்கணும்னு போராடிக்கிட்டு வர்றேன். என் காலம் ஐம்பது வருட காலத்தில், சினிமா வரலாற்று ஐம்பது வருட காலத்தில் இப்படி ஒரு கொடுமையை நான் பார்த்ததே இல்லை. சினிமா தியேட்டர் இந்த விஷால் வந்ததால தயாரிப்பாளர் சங்க தலைவரா இருந்த போது இந்த கியூப் கட்டணத்தை குறைக்கிறேன்னு ஒரு நாற்பது நாள் கிட்ட அநியாயத்துக்கு மூடினார்.
ம் ம்
தியேட்டர் மூடி வச்சாங்க, ஒத்துழைச்சாங்க.
ம்
ஆனா அதுல கியூப் வேலையை குறைக்கல. அவர் ஏதோ தனிப்பட்ட லாபத்தை கியூப் மூலமா சம்பாரிச்சுட்டு போயிட்டார்.
ம்
அது ஒண்டிதான் மிக அதிகமான நாட்கள். அது தேவையில்லாம மூடியது.
ம்
அது தனிப்பட்ட சுய லாபத்திற்காக சர்வாதிகாரம் போல விஷால் நடந்து அப்படி மூடுந்தால ஏற்பட்ட இழப்பு. அது எல்லாருக்கும் இழப்பு ஏற்படல. சினிமாக்காரங்களுக்கு புதுசா படம் எடுத்துட்டு ரிலீஸ் பண்ண முடியாம அந்த நாற்பது நாள்ல ஏறக்குறைய அறுபது எழுபது படம் தேங்கி நின்னுச்சு.
ம்
அது அவங்களுக்கு இழப்பா இருந்தது. ஒரு ஒரு முந்நூறு கோடி நானூறு கோடி அப்போ பதுங்கி போயிருந்தது. ஆனா இந்த இழப்பு என்பது ஒட்டுமொத்த சினிமா உலகம், பெப்சி தொழிலாளர்கள் ஆரம்பித்து நடிகர்கள், மிகச்சிறந்த நம்ம நடிகர்கள் அத்தனை பேரையும் பாதிச்சிருக்கு. எல்லாத்த விட தயாரிப்பாளர்களை வெகுவா பாதிச்சிருச்சு, விநியோகஸ்தர்களை பாதிச்சிருச்சு. திரையரங்க உரிமையாளர்கள் வரலாற்றில இத்தனை நாள் மூடி வைத்ததே கிடையாது, அவர்களையும் மிகுவா வெகுவாக பாதிச்சிருச்சு.
ம்
ஏன்னா வேற வழியே இல்லை. இதை யாரு மேல யாரும் குறை சொல்லி எல்லாம் இந்த நீக்கிற நேரம் கிடையாது. இது இப்படி ஒரு கொடுமையான கொரோனா வந்ததால யாரும் பொது இடங்களில் கூடக்கூடாது, ஒருவருக்கொருவர் ஒரு ரெண்டு மீட்டர் இடைவெளி விட்டுதான் நிக்கணும். அஞ்சு பேர் பத்து பேர் எல்லாம் சேர்ந்து பேசக்கூடாது. முகக்கவசம் அணிந்திருக்கணும். கைகளை அடிக்கடி கழுவணும், சோப் போட்டு கழுவணும், கை கால்களை கழுவணும். வீட்டுல இருக்க உறவுகள் கிட்ட கூட, பாசம் மிகுந்த குழந்தைகள் கிட்ட கூட ஒரு ரெண்டு அடி தள்ளி தான் நின்று பேசணும். முகக்கவசம் கவசம் கண்டிப்பா இருக்கணும். இந்த அரசாங்கம் அறிவித்திருக்கிற அந்த சட்ட திட்டங்களை, நடைமுறைகளை மக்கள் பின்பற்ற வேண்டும். இந்த நிலை சினிமா உலகுக்கு ஏறக்குறைய இந்த ஒரு மாதத்திலேயே ஏறக்குறைய ஒரு அறுநூறு கோடி நட்டத்தில் இருக்கிறது. நிச்சயமா இது வட்டி கட்ட முடியாது யாராலையும். படம் எடுத்தாலாம் முடங்கி போயிருக்கான். கடன் கொடுத்தவர்கள், பைனான்ஸ் பண்ணவங்க நடுங்கி போயிருக்காங்க.
ம்.
நானும் ஓரளவுக்கு சின்ன சின்ன படங்களுக்கெல்லாம் பைனான்ஸ் பண்ணி தான் இருக்கேன்.
ம்.
ஆனா பணம் வாங்கினவங்க பூரா தைரியமா இருக்கிறாங்க.
ம்.
பணம் கொடுத்த நாங்க கொலை நடுங்கி போயிருக்கோம். ஏன்னா நாங்க பல இடத்துல கடன் வாங்கி அதை கொடுத்துருக்கோம். அதனால கடன் கொடுத்தவனும் நடுங்கி போயிருக்கிறான், கடன் வாங்கி படம் எடுத்தவன் நிலை குலைந்து போயிருக்கிறான். தியேட்டர்காரங்க, விநியோகஸ்தர்கள், தொழிலாளர்கள். இதை விட இப்ப பெப்சி தொழிலாளர்கள் இருபத்தஞ்சாயிரம் பேர் இருக்காங்க.
ம்.
அதுல பதினஞ்சாயிரம் பேர் தினக்கூலிகள். லைட் மேன்ல இருந்து, மேக்கப் மேன்ல இருந்து, காஸ்டியூமர்ல இருந்து, ஜூனியர் ஆர்டிஸ்ட், துணை நடிகர்கள்.
ம்.
இப்ப நடிகர் சங்கத்திலே ஏறக்குறைய மூவாயிரம் உறுப்பினர் இருக்காங்க. பெரிய நடிகர்கள் கவலை இல்லைன்னு சொல்ல, எல்லாருக்கும் கவலை தான் இது.
ம்.
எல்லாரும் நடிகை போய் தான் இருக்காங்க. ஆனா அவர்களுக்கு இந்த வருவாயில பணம், இன்னைக்கு சாப்பிடணுமே, பணம் வேணுமே என்ற கவலை நடிகர்கள்ல இருக்கிறது சான்ஸ் இல்ல. ஆனா தினமும் உழைச்சாதான் காசுன்னு தினக்கூலிகளாக இருந்தாங்களே துணை நடிகர்கள், தொழிலாளர் பதினஞ்சாயிரம் தொழிலாளர் தோழர்கள், இன்னும் தியேட்டர்ல தினக்கூலியா வேலை பார்த்தவங்க, இன்னைக்கு ஒரு படம் போட்டா ஒரு ஐநூறு ரூபாய் வந்தாதான் குடும்பம் நடத்த முடியிருந்த விநியோகஸ்தர்கள் எல்லாருமே வருவாய் இல்லாம தவிக்கிறாங்க.
ம். ம்.
இந்த அரசாங்கம் ஏதோ ரேஷன் கார்டுல உள்ளவங்களுக்கு எல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க. இந்த தொழிலாளர்களுக்கு அவங்க நிறைய கூட உதவி பண்ணணும் அரசு. இதை விட மத்திய அரசுக்கு பெரிய கடமை இருக்கு தம்பி. ஏன்னா படம் ஓடினா மட்டும் ரைடு விட்டு அவங்க அவங்கள வசூல் பண்றாங்க, சித்திரவதை பண்ணி வசூல் பண்றாங்க.
ம்.
ஜிஎஸ்டியை கொண்டு வந்து சித்திரவதை பண்ணி வசூல் பண்ணிட்டாங்க. மிரட்டல், மிரட்டல், பயமுறுத்தல். வருமான வரி இந்த இப்போ இப்போ கடந்த மூன்று ஐந்து ஆண்டுகள்ல வருமான வரி வந்து இதுவரைக்கும் யாரும் அந்த அளவுக்கு மக்கள் சித்திரவதைப்பட்டதில்லை.
வருமான வரியும் சித்திரவதை பண்ணி வசூல் பண்ணிட்டாங்க. ஜிஎஸ்டி, அந்த பண மதிப்பிழப்பு இத்தனையும் நடத்தி மக்கள், நடுத்தர மக்கள், இந்த சிறு தொழில், குறுந்தொழில், பெரிய தொழில் கூட பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில பொருளாதார சீர்கேடு வேதனையில் இருந்த காலத்துல இப்படி ஒரு கொரோனா வந்து அரசாங்கத்தையும் நிலைகுலை வைத்து விட்டது, அடித்தளத்து மக்களையும் நிலைகுலை வைத்து மக்கள் தினமும் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அஞ்ச தேவையில்லை, மக்கள் அஞ்ச தேவையில்லை. சுய கட்டுப்பாடு, அதுக்கு அரசாங்கம் சொல்லுகிற நடைமுறைகளை பின்பற்றி. இதுல மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் கூட இப்ப வந்து நம்ம அந்த கட்சி இந்த கட்சி என்றெல்லாம் பார்க்காமல் எல்லா எதிர்கட்சிகள் கட்சிகள் கூட இந்தியாவில் ஒன்று சேர்ந்து இந்த ஆளுங்கட்சியோடு ஒத்துழைக்கிறார்கள். அது மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி. ஆகவே மக்கள் கட்டுக்கோப்பாக இருந்த அரசாங்கத்தின் நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று பணிவோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
சார், அது தொடர்ந்து இப்போ பெப்சி நிறுவனத்துக்குமே இப்ப நிறைய பேர் வந்து மாறி மாறி உதவி பண்ணிட்டு இருக்காங்க. பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம் செல்வமே அவர்கள் வந்து கேட்டதுக்கு அப்புறமா நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா
இப்போ வந்து கவர்மெண்ட் தரப்புலயுமே அந்த மாதிரி உதவி எது கேட்டு சிஎம் சைட்லயும் சரி பிஎம் சைட்லயும் கேட்டுட்டு இருக்காங்க. தெலுங்கு இண்டஸ்ட்ரி மக்கள் கிட்ட பாத்தீங்கன்னா பிரபாஸ் அவர்கள் நாலு கோடி ரூபாய், இந்த கோடிக்கணக்கில் அவங்க நிறைய பேர் வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனா தமிழ் இண்டஸ்ட்ரியில யாருமே வந்து அதிகமா ஒரு ஐம்பது லட்சத்துக்கு மேல அதிகமா யாரும் கொடுக்கல. குறிப்பிட்டு சொல்ல போனா நம்ம ரஜினிகாந்த் அவர்களே ஐம்பது லட்சம் தான் கொடுத்திருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
தம்பி, இதை சிரிக்கிறத தவிர எனக்கு ஒன்னும் தெரியாது. ஏன்னா நான் இது வரைக்கும் எல்லாரையும் நடிகர்களை என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா, எனக்கு பெரிய கெட்ட பேர், யூடியூப்ல எல்லாம் இது மாதிரி கேள்வி கேட்பீங்க. நான் சில நல்லது நினைச்சு சில பதில்களை சொன்னேன், அதை என்ன விரோதமா ஆக்கிட்டாங்க. நடிகர்களே இவ்வளவு கோடி வாங்குறீங்களே, அதுல ஒரு பாதியாவது ஏழைங்களுக்கு தர்மம் பண்ணுங்க. ஒரு எம்ஜிஆர்னு ஒரு மனிதர் இந்த வாட்டில் இறந்தும் இரவாமல் இருக்கிறார். அதற்கு காரணம் அவர் வாங்கிய சம்பளத்தை ஏழைகளுக்கு செலவிட்ட கொடுத்த காரணத்தால் தான் இன்றைக்கும் அவர் பெயர் நிலைக்கிறது. ஆகவே நீங்க எல்லா நடிகர்களும் நீங்க வாங்குற பணம் அதிகம்தான். இந்த சம்பளம் என்பது இந்த தமிழ் ப்ரொடியூசர் கிட்ட வாங்குற சம்பளம் எல்லாரும் வாங்குறது அதிகம்தான். அப்படி வாங்கினா கூட ப்ரொடியூசர் இஷ்டப்பட்டு தான் கொடுத்தான். அவன் நான் கெட்டு நொந்துக்கு நூலாகி போனா கூட நடிகர்கள் டைரக்டர் எல்லாம் நல்லா இருக்கீங்க, அதுல கொஞ்சம் தர்மம் பண்ணுங்கன்னு நான் இயற்கையா சொன்ன புண்ணியம் கிடைக்கும்.
ம்.
உங்க குழந்தைங்க நல்லா இருக்கும் தான் நான் சொன்ன தவிர யாரையும் தாக்கி எல்லாம் பேசல.
ம்.
நான் என் வாழ்க்கையில் புண்ணியம் தவிர வேற எது தவறும் செய்ததில்லை. நான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு குரல் கொடுக்கிறேன். தர்மம் செய்வது ஒன்றுதான் தலை காக்கும், ஒவ்வொரு குடும்பத்தையும் காக்கும், ஒவ்வொரு குழந்தையும் காக்கும். தம்பி, நான் ஒரு ஒரு உண்மையான விஷயம் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஒவ்வொரு பெற்றோரும் தான் சம்பாதிக்கிற பணம் யாருக்கு யாருக்காக? பிள்ளைகளுக்காக.
கண்டிப்பா சார்.
ஒவ்வொரு பெற்றோரும் நடிகரோ தொழிலதிபரோ யாரா இருந்தாலும் தன் பிள்ளைகளுக்காக தான் அவர்கள் சொத்து சேர்க்கிறார்கள். அவன் செய்யற பாவம் யாருக்கு சேரும்?
அதே பிள்ளைங்க.
பணம் சேர்த்தால் சொத்து சேர்த்தால் பிள்ளைகளுக்கு சேருமா?
கண்டிப்பா சார்.
செய்யற பாவம் யாரை சாரும்? குழந்தை குட்டிகளை தானே சாரும்.
கண்டிப்பா சார்.
அதனால பாவம் செய்யாதீர்கள் என்று சொன்னேன். குறிப்பிட்டு யாருமே சொல்லல. நம்மள நிறைய பேர் பாவம் பண்ற ஆள் இல்ல. மனசாட்சிக்கு பயந்துதான் எல்லா நடிகர்கள் இருந்து எல்லாருமே பண்றாங்க. அதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இல்ல. ஆனா நான் என் வயதின் காரணமாக என் அனுபவம், நான் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களை எல்லாம் வச்சு எல்லாரும் நல்லது பண்ணுங்க, சம்பாதிக்கிற பணத்துல பாதிய தர்மம் பண்ணுங்க. அந்த தர்மம் உங்களை மட்டுமல்ல உங்க குழந்தைகளையும் வாரிசுகளையும் குடும்பத்தையும் காப்பாற்றும், புண்ணியம் கிடைக்கும் சொன்ன தம்பி. சில நடிகர்கள் சொல்லியிருக்காங்க, அண்ணா அவரு நல்லதுதானே சொல்றாரு, தர்மம் செய்யறது தானே சொல்றாருன்னு கூட சில நடிகர்கள் கூட பேசியிருக்காங்க. ஆனா அந்த பொறாமை வயப்பட்ட அந்த தயாரிப்பாளர் ஒரு நாலு பேர் கம்பார், அவன் மட்டும்தான் என்ன தப்பு தப்பா சொன்னான். ஆனால் யாரும் அதை நம்புவதாக இல்லை. ராஜன் நல்லது மட்டும்தான் பேசுவார் என்று என்னை வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு கோடி வரைக்குமே நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு, திரும்ப இண்டஸ்ட்ரி ரெக்கவரி ரெக்கவரி ஆகி வரத்துக்கு இன்னும் எவ்வளவு காலங்கள் ஆகும்னு நினைக்கிறீங்க சார்?
ஆமா தம்பி, அது ஓராண்டுக்கு மேலாகும். இது அரசாங்கம் அரசாங்கம் சரியான உதவி எங்க ப்ரொடியூசர்ஸ்க்கு செஞ்சாதான், வேற யாருக்கும் செய்யணும் இல்ல.
ம்
உங்களுக்கு தொழிலாளிக்கும் தயாரிப்பாளருக்கும் மட்டும்தான் இந்த அரசாங்கம் உதவி பண்ணணும். ஏன்னா நடிகர்கள் எந்த வகையிலும் பாதிக்க மாட்டாங்க.
ம்
இயக்குநர்கள்ல சிலர் பாதிச்சவங்க ஏழைங்க இருக்காங்க, சிலர் இப்ப கோடி கோடியா வாங்கினவங்க எல்லாம் பாதிக்க மாட்டாங்க. டெக்னீஷியன்ஸ்ல கேமராமேன் ஒரு நல்ல சம்பளம் வாங்கினவங்க எல்லாம் அவங்க பாதிக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
ஆனா தின கூலியா வேலை பார்த்த டெக்னீஷியன்ஸ் இருக்காங்களா, அவங்க பாதிப்பாங்க. இவங்க பாதிப்புகளை விட தயாரிப்பாளரின் பாதிப்பும் தொழிலாளர் தினக்கூலி தொழிலாளரின் பாதிப்பும் தான் மிக மிக அதிகம். இதற்கு எப்படி எங்களை வந்து ஜிஎஸ்டி பணத்தை படம் எடுக்கும் போதே கட்டு, வியாபாரம் பண்ணும் போதே பத்து பர்சன்ட் கட்டு, டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணும்போது பத்து பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டு, இன்கம் டாக்ஸ் வருவாய் வருமான வரி கட்டு என்று சட்டம் போட்ட மத்திய அரசு இருக்க, அப்புறம் ஒரு படம் வெற்றி பெற்றால் ஹீரோ வீட்டை அட்டாக் பண்றது வருமான வரி சோதனை, தயாரிப்பாளர் சோதனை நடத்துங்க, அதெல்லாம் தேவைதான். ஆனா இப்ப என்ன பண்ண போறீங்க மத்திய அரசு?
மத்திய அரசு என்ன பண்ண போற? என் ப்ரொடியூசர் வாடி போயிருக்கான், நொந்து போயிருக்கான், அவனுக்கு பெரும் நிதி உதவி செஞ்சாகணும். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவில் உள்ள அத்தனை தயாரிப்பாளர்களுக்கும் திரைப்பட நிறுவனங்களுக்கும் அந்த மத்திய அரசு பல்லாயிரம் கோடி நிதி உதவி கொடுத்து, வங்கி கடன் கொடுத்து மீண்டும் இவர்களெல்லாம் படம் எடுப்பதற்கு மத்திய அரசு உதவி செய்ய வேண்டும். இல்லை என்றால் எங்க தொழில் சிதைஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு. எங்க தயாரிப்பாளர் தலை நிமிர முடியல. இன்னைக்கு பாதி தயாரிப்பாளர்கள் இருபத்தஞ்சு சதவீதம் தான் ஏதோ கொஞ்சம் பணம் நான் வச்சுக்கிட்டு சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எழுபத்தஞ்சு சதவீதம் ப்ரொடியூசர்ஸ் இன்னைக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற நிலை உருவாயிடுச்சு. ஏன்னா தொழில் நடக்கல. அதனால இந்த இழப்பு அறுநூறு கோடி என்பது நான் செய்ய ஏறக்குறைய சொன்ன கூடுதல் கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் மத்திய அரசு இது பேருதவி செய்யணும், சினிமாவை தயாரிப்பாளர்களை காப்பாற்றணும். மாநில அரசு எங்க தயாரிப்பாளர்களின் தொழிலாளர்களின் லிஸ்ட் வாங்கி கஷ்டப்படுற தயாரிப்பாளர்கள் உடனே நிதி உதவி, அன்றாட வாழ்வாதாரத்துக்கு உதவி எல்லாம் மாநில அரசு செய்யணும். பெரும் பங்கு மத்திய அரசு தான் செய்யணும்.
அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ லாஸ்டா இந்த இந்த பிரச்சனைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன சின்ன படங்கள் நிறைய இருக்கு. தாராள பிரபு இந்த காலகட்டத்துல நல்லா ஓடிக்கிட்டு இருந்த படங்கள் அப்ப ரிலீஸ் ஆகி திடீர்னு இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே முடங்கி போயிடுச்சு. சோ அவங்களோட நிலைமை எப்படி சார் இருக்கும்? திரும்ப படம் ரிலீஸ் பண்ணுவாங்களா?
என்ன என்ன வேதனை வேதனை வேதனை. திருப்பி படம்லாம் ரிலீஸ் பண்ண ஓடாது, அது வரலாறே கிடையாது.
ம்.
அதான் நம்ம ஜனங்க இருக்காங்களே, ஒரு தடவை நல்லா போச்சுன்னா அதுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் கைட்டி ஆச்சுன்னா, தியேட்டரை விட்டு கைட்டி ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அதை ஆதரிக்க மாட்டான்.
ம்.
அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க அதை பத்தி பேசுறதுல, இப்ப ரிலீஸ் ஆகாம இந்த ஒரு மாசத்துல ரிலீஸ் ஆக வேண்டிய படம் ஐம்பது படம் நின்னுச்சு கியூல.
ம். ஆமா சார்.
அது மட்டும் இல்லாம ஒரு நூறு படம் ஏற்கனவே நிக்குத.
ம்.
இந்த ரெண்டு வருஷத்துல இந்த ரெண்டு வருஷத்துல எடுத்த படத்தை சொல்றேன்.
ம். ம்.
அதுக்கு முன்னால் ஆயிரம் படம் நிக்குது வியாபாரம் ஆகாம ரிலீஸ் ஆகாம.
ம்.
அந்த கணக்கை நான் சொல்லல. இந்த வருஷமே அறுபது எண்பது படங்கள் ரெடியாய படங்கள், அதுல இந்த மாசம் ரிலீஸ் ஆக வேண்டிய படம் ஒரு நாற்பது படம் அது நின்றுச்சு.
ம்.
அதனால ஏற்கனவே ஓடின பாவம் நல்ல படம் எல்லாம் சில ஓடிக்கிட்டே இருந்துங்க. ஒரு நாலஞ்சு நாள் இருந்தா இன்னும் பிக்கப் ஆயிருக்கும். அதுவும் கொடுமை.
ம்.
அதை நம்ம அரசாங்கத்தெல்லாம் குறை சொல்லவே முடியாது. ஏன்னா அப்படி ஒரு ஆபத்தான உயிருக்கு ஆபத்தான நோய் இது, மக்கள் கூடக்கூடாது என்று அதனால்தான் தடை பண்ணாங்களே தவிர ஓடுற படம் ஓடாத படம்லாம் நம்ம இப்ப பேசி பிரயோஜனம் இல்ல.
ம்.
அந்த ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் பாவம் அவஸ்தப்படுறாங்க.
வாங்கிய கடனை வட்டி கட்ட முடியாமல் அவஸ்தைப்படுறாங்க. இதுக்கு அரசாங்கம் தான் தம்பி எங்களுக்கு கை கொடுக்கணும்.
அடுத்த கேள்வி என்னன்னா, இப்போ பெரிய படமான அந்த master, அதுக்கப்புறம் சூரரை போற்று, ஜெகமே தந்திரம், இந்த படம் எல்லாம் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருந்த டைம் கரெக்டா அந்த ஏப்ரல் மாசம் ரிலீஸ் பண்ண காத்துட்டு இருந்தாங்க. இந்த டைம்ல இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சு. இது இப்ப பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பிகில் படம் அப்படின்றது முந்நூறு கோடி வருஷத்துக்கு ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா அந்த பெரிய படங்களே வந்து அந்த வசூல் வந்து, ஏன்னா இப்போ அந்த பிரச்சனை சார்ட் அவுட் ஆகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும்னு சொல்லியிருந்தீங்க. திருப்பி இந்த மாதிரி வசூல் குவிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்காது?
தம்பி வசூல் படம் ரிலீஸ் ஆனா இப்ப நம்ம ஆளுங்க இருக்காங்களே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தையும் ஒரு வாரத்துல மறந்துடுவாங்க.
ம் ம் ம்
இப்ப பட்ட கஷ்டத்தெல்லாம் ஒரு பத்து நாள்ல மறந்துடுவாங்க. அதனால master படம் வந்தா நல்லா ஓடும்.
ம்
பாவம் அந்த ப்ரொடியூசரும் வட்டிக்கு வாங்கி தான் படம் எடுத்தாரு. பட் இது ப்ரொடியூசர் தான் பாவம், வேற யாருக்குமே கஷ்டம் கிடையாது.
ம் ம்
இப்ப தொழிலாளி அன்னன்னைக்கு சம்பளம் வாங்கி முடிஞ்சது, ஹீரோ சம்பளம் வாங்கியாச்சு, டைரக்டருங்க சம்பளம் வாங்கியாச்சு. ஆனா மொத்தத்தையும் கடன் வாங்கி எடுத்த ப்ரொடியூசர் தான் இப்ப மாட்டிக்கிட்டாங்க. ஆனா எல்லாரும் உதவி பண்ணுவாங்க.
ம்
இப்போ விஜய் அவரு பல பல படங்கள் சிரமத்துள்ள படங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு.
ம்
அந்த மாதிரி டைரக்டரும் யாரும் தெரியல எனக்கு, அவங்களும் உதவி பண்ணலாம். ஏன்னா ஆளுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டாவது தன்னுடைய சம்பளத்தை குறைச்சி ப்ரொடியூசர் கொடுத்தாதான் அவர் நிமிர முடியும். அடுத்து அந்த பாடம் ஒரு மாசம் தள்ளி வந்தாதான் இப்ப நாட்டுல எல்லாம் சீராகி இந்த நோயின் தாக்கம் குறைந்து மக்கள் நடமாட்டம் சாதாரணமா உருவாகி ரிலாக்ஸ்னா தான் தியேட்டர் ஒரு மாசத்துக்கு அப்புறம் படம் வந்ததுன்னா அது நல்ல மாதிரியா ஓடும்.
ம் ம்
ஆனா பணம் இந்த மக்களுக்கு அன்றாட செலவுக்கு இப்ப பணம் இல்லையே, சாப்பாட்டுக்கு பணம் இல்லையே.
ம்
நாற்பது சதவீத மக்கள் தினக்கூலிகள் டெய்லி சாப்பாட்டுக்கு பணம் இல்ல. அம்மா உணவகத்துல சில இடங்கள்ல ஃப்ரீ அப்படின்னு சொன்னதா கேள்விப்பட்டேன்.
ம்
கொடுக்கணும் தினக்கூலிகள் சோறு இல்லாம. தம்பி இப்ப சென்னையில மட்டும் பிளாட்பாரத்தில் தங்கி வாழறான்ல இந்த ரிக்ஷா ஓட்டுறவன், அவனுக்கு வீடு கிடையாது, பிளாட்பாரம் தான் அவனுக்கு கதி.
ஆமாங்க சார். ம்
பாரிஸ் கார்னர் பாத்தீங்களா, அந்த பாரிஸ் கார்னர்ல பத்து பேர் படுத்துட்டு இருப்பான், ரெண்டு ரிக்ஷா இருக்கும்.
ம்
நைட்ல அங்க படுத்து தூங்குவான், அவனுக்கு வீடு கிடையாது. அப்படி ஐம்பதாயிரம் பேருக்கு மேல சென்னையில மட்டும் இருக்காங்க. அவன் எந்த வீட்டுல போய் தங்குவான், எங்க போய் சாப்பிடுவான்? ரிக்ஷா ஓடக்கூடாது.
ம்
இப்ப அப்படிப்பட்டவங்களுக்கு அம்மா உணவகத்துல ஏதோ ஃப்ரீயா சாப்பாடு போட்டு ஆகணும், வேற வழியே கிடையாது, அரசாங்கம் செய்யணும் அதை. ஆனா முதலமைச்சர் நல்ல மனசோட நல்ல மாதிரியா பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு எந்த குறையும் சொல்ல முடியாது.
ம்
அதனால அவர் இதையும் சிந்திச்சு அந்த ஏழைகளுக்குன்னா அடுத்து நான் ஒரு வேண்டுகோள் எல்லாருக்கும் விடுறேன்.
ம்
பணம் படைத்தவர்கள் செல்வந்தர்கள், அது நடிகர்களோ அல்ல கள்ளக்கடத்தல சம்பாரிச்சவனோ ஊழல் செய்து சம்பாரிச்சு எவனா இருந்தாலும் அந்த பணத்தை வீட்டுல அடுக்கி வச்சு பிரயோஜனமே கிடையாது.
ம்
உனக்கு ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னா அது தேவைப்பட அவசியம் அப்படியே போயிடும். அதுக்கு என்ன பிராயச்சித்தம்னா, இப்ப உன்னை அந்த வீடு ஒரு செல்வந்தர் வீடுக்குன்னு வச்சுங்க, அதை சுத்தி ஒரு ஐம்பது தொழிலாளி இருப்பான்.
ம். ம்.
அந்த தேடி ஒரு சாப்பாடு வீட்டுல சமைச்சு ஒரு பொட்டலம் கட்டி அந்த மாதிரி ஏழைகளுக்கு கொடுக்கணும். இது ஒரு அவசர தேவை. இது ஒவ்வொரு பணக்காரன் தான் பண்ணணும்ல. சுமாரா நடுத்தர மக்கள் கூட ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கொடுக்கலாம். அதை விட குறைஞ்ச வசதி உள்ள ஒரு அஞ்சு பொட்டலம் கட்டி நம்ம வீட்டுல சமைக்கிறதுல ஒரு அஞ்சு பேருக்கு சாப்பாடு சமைச்சு அதை பொட்டலம் கட்டி ஒரு ஏழைக்கு கொடுக்கலாம்.
ம்.
இது இன்னைக்கு மிகப்பெரிய உதவி. ஆக எல்லா செல்வந்தர்களையும் நான் வேண்டி கேட்டுக் கொள்வது, இன்றைக்கு வறுமையில் வாடுகிற ஏழைகளுக்கு உணவிடுங்கள், சாப்பாடு கொடுங்கள் என்பதுதான்.
இப்ப தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்களால முடிஞ்ச சோசியல் அவேர்னஸையும் சில அறிவுரைகளையும் வந்து சோசியல் மீடியாவிலையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்திபன் சார், அப்புறம் வந்து நம்ம கமல் சார்லாம் வந்து வீடு தரேன், வந்து தங்கி வைப்போம், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்குது. ஸோ இந்த மாதிரியான வீடியோக்கள் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
சினிமாவுல இன்னைக்கு நல்ல மனசோடு சிலர் உதவி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதாவது வட இந்தியாவுல ஆந்திராவில இத்தனை கோடி கொடுத்தாங்க என்பதெல்லாம் உண்மை.
ம்.
அவங்க மனசு தாராள மனசு. ஏன்னா அந்த தொழிலாளி வச்சுதான் நாம வேலை பார்க்கிறோம்.
ம்.
தினமும் நம்மளை சுத்தி நூறு தொழிலாளி வேலை பார்க்கறான் ஷூட்டிங்ல.
ம்.
அப்ப அந்த ஹீரோக்கள் அந்த தொழிலாளியை நினைச்சு உதவி பண்ணோம். நார்த் இந்தியாவில தாராள மனசோடு செஞ்சிருக்காங்க. ஆந்திராவிலையும் சிலர் தாராள மனசோடு செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே சிலர் பண்ணிருக்காங்க.
ம்.
அது வந்து மற்றவனுக்கு குறைவா தெரியவான்னு தெரியல, அதை பத்தி கவலை இல்ல. இதை அவர் செய்தார்களே, அதற்கு நாம அவங்களுக்கு முதல்ல நன்றி செலுத்துவோம்.
ம்.
இப்போ அவங்க பெப்சிக்கு ரஜினி நூ ஐம்பது லட்சம் கொடுத்திருக்காரு.
ம்.
இப்ப தமிழ் அரசு வரும்போது அதுக்கு ஒரு ஐம்பது லட்சம் இதை கொடுப்பாரு.
ம்.
ஏன்னா அவங்களும் நிதி கேட்டிருக்காங்கல்ல.
ம்.
மத்திய அரசு கேட்கிறாரு, மோடி பிரதமர் கேட்டிருக்காரு, அவருக்கு ஒரு ஒரு கோடி கொடுக்கலாம்.
ம். ம்.
ஆக இந்த ஐம்பது லட்சத்தோட அவங்களுடைய முடி முடிய போறதில்லை. சிலர் வந்து, அதாவது பாரதி சொன்னார், வசதி மிக்கவர் பொற்காசு தாருங்கள், வசதி இல்லாதவர் வாய் சொல் அருள் அருளுங்கள் என்றார்.
ம்.
வசதி இருக்குவேன் நிறைய கொடுங்க, அதுவும் மற்றவர் வாய்ச்சொல் ஏதாவது தானம் தர்மம் பண்ணுங்கப்பான்னு சொல்லுங்க. அத போல வசதி படைத்தவர்கள் நிறைய கொடுங்க, வசதி இல்லாதவர்கள் இந்த ஏழைகளுக்கு என்னென்ன உதவி பண்ண முடியுமோ அந்த உதவி பண்ணுங்க. சிலர் வீடியோ எடுத்து தன்னுடைய கடமையா வீட்லயே இருந்த சோப் போட்டு கழுவுங்க, அவங்க கிட்ட நிறைய வசதியும் இருக்கு, அதையும் கொஞ்சம் கொடுக்கட்டும். அதோட இந்த அறிவுரை சினிமாக்காரங்க சொன்னா கேட்பாங்கன்னு அவங்களும் ஒரு வீடியோ போட்டு பரப்புறாங்க. அது ஒரு நல்ல செயல் தான். ஆக அவங்க அவங்க தன்னுடைய மனசுக்கு ஏத்த மாதிரி உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மனசை தான் நம்ம பாராட்டணுமே தவிர இவங்க இவ்வளவு கொடுத்தாங்க அவ்வளவு கொடுத்தாங்கன்னு இப்ப கணக்கு பாக்குற நேரம் இது அல்ல. ஆக எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.